இந்த பாருங்க, இந்த உடம்பு இருக்கு. இந்த உடம்புல 6 புள்ளி முக்கியம், 6 ஆதாரம். முதல் ஆதாரம் மூலாதாரம். மூலாதாரம்னா என்ன? நம்ம சொந்த கதை எங்க எல்லாருக்கும். மூலாதாரம்னா எது? மலம் போற பாதைக்கு அரை இன்ச்சு மேலே, ஜலம் போற பாதைக்கு அரை இன்ச்சு கீழே. அந்த இடத்துக்கு மூலாதாரம்னு பேர். அதுக்கு கீழே காலு, மேலே உடம்பு. இந்த அப்பா உடம்புல இருந்து அம்மா உடம்புல பாஞ்சுது பாருங்க, அது கீழையும் மேலையுமா வளர்ந்தது. அது எங்கே இருக்கு? மூலாதாரத்தில் தான் இருந்தது. வேண்டாம், எதுவும் வேண்டாம். சிவபெருமான் தான் தண்ணி இன்னைக்கு. மூலாதாரம்னு அந்த இடத்துக்கு பேரு. புரியுதா? தரையில சூட்டுல உட்கார்ந்தா எங்க தாயார் சொல்லுவாங்க, அங்க உட்காராத, சூடு தாக்கிரும். மூலாதாரத்தை சூடு தாக்கினா உச்சந்தலைக்கு ஏறும், தலைவலிக்கும், உட்காரக்கூடாது. மூலாதாரமா அதுக்கு மேல வாங்க. இது விநாயகர் ஒரு சுருக்கம். அதுக்கு மேல இந்த ஜலம் போற பாதை, ஜலம் போற பாதைக்கு நேர் பின்னால முதுகுத்தண்டுல உள்ள புள்ளி. மனுஷனுக்கு தான் முதுகுத்தண்டு நேர இருக்கும். முதுகுத்தண்டு இல்லைன்னா பொல பொலன்னு விழுந்துருவாங்க. சில பேரை கேட்கிறோம், ஏண்டா முதுகெலும்பு இருக்கா உனக்குன்னு. உறுதியான ஆளை எப்படி கேட்போம்? முதுகெலும்பு உள்ளவனும்போம். இந்த முதுகெலும்பு இருக்க, அதில் தான் இந்த புள்ளி போறான். கீழே உள்ள புள்ளி என்ன? மூலாதாரம். அதுக்கு மேலே ஜலம்போற பாதைக்கு நேர முதுகுத்தண்டில் உள்ள புள்ளி சுவாதிஷ்டானம். அடுத்து கொப்பூழ். கொப்பூழுக்கு நேர முதுகுத்தண்டில் உள்ள புள்ளி அநாகதம். எப்படி? மூலாதாரம், மன்னிக்கணும், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம். கொப்புளுக்கு நேர உள்ள புள்ளிக்கு என்ன பேரு? மணிபூரகம். அதுக்கு மேல வாங்க, இந்த ஹார்ட் டிக் டிக்குன்னு அடிச்சுக்குது. அதுக்கு நேர உள்ள புள்ளி, அதுக்கு பேரு தான் அநாகதம். அதுவும் தாண்டி வந்தா இந்த தொண்டைக்குழி, இந்த ருத்ராட்சம் இருக்கே, இந்த இடத்துல படணும். ருத்ராட்சம் இந்த இடத்துல பட்டு தண்ணியில குளிச்சு அந்த தண்ணி உடம்புல பட்டா இந்த கழுத்துக்கு மேற்பட்ட பகுதி பூரா ஆக்டிவா இருக்கும். எல்லாம் இங்கே தானே இருக்கு, மூளையே இங்கே தானேயா இருக்கு, எல்லாம் கண்ட்ரோல் பூரா அங்கே தான். இந்த மைண்டு ஒன்று தான் இங்கனக்குள்ள. இந்த இடத்துக்கு என்ன பேரு? விசுத்தி. திரும்ப சொல்றேன், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி. அண்ணாக்கும் உள்நாக்கும் சேர்ற இடம். இதுவும் தாண்டி மேலே வாங்க, இந்த புருவ மத்திய ஸ்தானம், நான் குங்குமப்பட்டு வச்சிருக்கிற இடம். ரெண்டு புருவத்துக்கு நடுவிலே, நெற்றிக்கு நேரே புருவத்திடைவெளி உற்றுற்று பார்க்க உணர்வுறும் மந்திரம். இந்த புருவ மத்திய ஸ்தானம் இருக்கே, முக்கியமான இடம். திருமூலர் திருமந்திரம் ஔவையார் சொல்றது போற அதைத்தான்.
ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருக்கு, ஒருத்தன் மெஸ்மெரிசம் பண்ற பய வர்றான். மெஸ்மெரிசம்னா தெரியுமா? கான்சன்ட்ரேட்டிங் பவர்னால நம்ம நினைக்கிறத அந்த பொண்ணை நினைக்க வச்சு இழுத்துக்கிட்டு போயிடுவேன். அந்த பொண்ணு உட்கார்ந்து இருக்கு, இவன் அந்த பொண்ணே பார்க்கறான். புருவ மத்திய ஸ்தானத்தை தான் பார்ப்பான், வேற எதையும் பார்க்க மாட்டேன். எல்லா பார்வையும் அடங்கிரும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பானா, இவன் நினைக்கிறதை அந்த பொண்ணு செய்யும். அதுக்காகத்தான் நம்மால் என்ன பண்ணனா, குங்குமத்தை இங்கே வச்சேன். இங்க குங்குமத்தை வச்சாச்சுன்னா அவன் பார்வை உள்ள போக முடியாது. குங்குமம் இந்த இடத்துல வச்சா பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்க வச்சா அழகுக்கு வச்சிருக்குன்னு அர்த்தம். இங்க வச்சா பாதுகாப்புக்கு வச்சிருக்குன்னு அர்த்தம். தாலியில வச்சா வீட்டுக்காரர் நல்லா இருப்பாருன்னு அர்த்தம். கண்ணதாசன் அழகா சொல்லுவார், ஆட்சி தாலியில குங்குமம் வச்சுக்கிட்டே இருக்கு, செட்டியாரு சீட்டாட்டத்துல ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரும்பார். இந்த தாலியில வச்சா என்ன அர்த்தம்? அவர் நெத்தியில வைக்கிறதா அர்த்தம். இந்த இடத்துக்கு என்ன பேரு? ஆக்ஞாஸ்தானம். முக்கியமான இடம். பொட்டு இங்க வச்சா எவனும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப எத்தனை ஆச்சு? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இது ஆக்ஞை ஆராச்சா. இதுக்கும் மேலே இந்த உச்சந்தலை. இந்த குழந்தை பிறந்த உடனே உச்சந்தலையை பார்த்துருக்கீங்களா? நெழு நெழுன்னு இருக்கும். அதுக்கு பேரு பிரமரந்திர ஸ்தானம். அதுக்கும் மேலே 12 அங்குலம் துவாதசாந்த தலம். துவான்னா 2, தசம்னா 10. இதுக்கு மேலே 12 அங்குலம் நம்ம உடம்பு. திரும்ப திருப்புறேன். மூலாதாரத்துக்கு கடவுள் விநாயகர், சுவாதிஷ்டானத்துக்கு கடவுள் பிரம்மா, மணிபூரகத்துக்கு கடவுள் திருமால், அநாகதத்துக்கு கடவுள் ருத்ரமூர்த்தி மகேஸ்வரன். ருத்ரமூர்த்தி இங்கே அப்படியே வச்சுங்க, அப்பத்தான் பேரு புரியும். ருத்ரமூர்த்தி இங்கே, அதுக்கு மேல மகேஸ்வரன், இங்கே சதாசிவம். சதாசிவத்தை நினை, சதாசிவத்தை நினை. இந்த இடம் கண்ட்ரோல் ஆகும். புரியுதா? உடம்புல 6 ஆதாரம். இன்னொன்னு சொல்றேன், மூலாதாரம் எந்த ஊரு? திருவாரூர். திருவாரூர்ல சாமிக்கு என்ன பேரு? திருமூலட்டானேஸ்வரர்.
சுவாதிஷ்டான எந்த ஊரு? திருவானைக்காவல். தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும், ஜலம் போற பாதைக்கு நேரே. மூணாவது மணிபூரகம் திருவண்ணாமலை, நெருப்பு. இந்த வயிற்றுல 98 புள்ளி நெருப்பு இல்லைன்னா காலம்பர டிஃபன் சாப்பிட்டு மத்தியானத்துக்கு 7 வகை பலகாரம் கறி சாப்பிட முடியாது. திருவண்ணாமலை. இந்த நெஞ்சு டிக் டிக்குன்னு அடிச்சுக்குது, அநாகதம். இதுக்கு கோயில் எது? சிதம்பரம், தில்லை. அங்கேயும் ஆட்டம், இங்கேயும் ஆட்டம். இங்கே டிக் டிக்குன்னு அடிச்சுக்கும், அங்கே தாளம் தவறாமல் நடனம். ஆனால் இந்த இடம் எது? இதுக்கு பேர் என்ன? விசுத்தி. திருக்காளத்தி. திருக்காளத்தி விசுத்தி. ஆக்ஞாஸ்தானம் காசி. பூர்வ மத்தியமே காசி. பிரமரந்திரஸ்தானம் உச்சந்தலை கைலாசம். அதுக்கு மேலே 12 அங்குலம் மதுரை. ஓ, எல்லாத்துக்கும் மேலே மீனாட்சி சன்னிதானம். திரும்ப சொல்லவா? இதெல்லாம் திருமந்திரம். இதுக்குள்ள யாராவது தூங்கி இருந்தா இப்ப முழிச்சுக்கிடுங்க. மூலாதாரத்துக்கு எந்த ஊரு? திருவாரூர். சுவாதிஷ்டானத்துக்கு எந்த ஊர்? திருவானைக்காவல். மணிபூரகத்துக்கு திருவண்ணாமலை. அநாகதத்துக்கு தில்லை. விசுத்திக்கு காளத்தி. ஆக்ஞைக்கு காசி. பிரமரந்தரஸ்தானத்துக்கு கைலாசம். 12 அங்குலம் மேலே மீனாட்சி சன்னிதானம் மதுரை. இருங்க, திரும்ப கீழே போறேன். இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த மூலாதாரம் இருக்குல்ல, அதுல ஒரு அக்கினி இருக்கு. இப்படி நம்ம கோயில்கள்ல 5 தலை பாம்புக்கு கீழே சிவலிங்கம் இருக்கா? நாகலிங்க பூ பார்த்திருக்கேளா? அது மாதிரி அக்கினி கீழே இருக்கும். நம்ம பிராணாயாமம் பண்ணினால் இந்த அக்கினி மேலே கிளம்பும். அது என்ன சார் பிராணாயாமா? மூச்சை ஒழுங்குபடுத்துறது. திருமூலர் பிராணாயாமத்தை பத்தி சொல்றார். அதை சொன்னா மிச்சம் இருக்கவங்களும் தூங்கிடப்படாது. இது யோக நூல், கொஞ்சம் சொல்லிட்டு கதைக்குள்ள போயிடுவேன். இது அறிவு. பிராணாயாமான்னா என்ன? மூச்சை இழுக்கிறோம். வலது மூக்குக்கு சூரிய கலைன்னு பேர். இந்த மூக்கில் இழுத்தா சந்திர கலைன்னு பேர். இதை விட்டு மாறுது பாருங்க, சுழிமுனைன்னு பேர்.
வலது மூக்கில் மூச்சு ஓடுனா அதுக்கு என்ன பேரு? சூரியகலை. சூரியகலை உடம்புல ஓடுற பொழுது எந்த வியாதியும் நம்மளை தாக்காது. வியாதி கிருமி நெருப்புல விழுந்து அழிஞ்சு போயிடும். சூரியன்ல சோலார் எனர்ஜி எல்லாருக்கும் மேற்பட்ட எனர்ஜி. இந்த இடது மூக்கில் மூச்சு ஓடுற பொழுது வியாதி வந்தா இருந்து நம்மளை ஒரு வழி பண்ணி நம்ம வீட்டை விற்று டாக்டரை 4 வீடு வாங்க வச்சு அதுக்கப்புறம் தான் போகும். இப்போ எந்த மூக்கில் மூச்சு ஓடுனா தேவையில்லை சார். அதுக்கு என்ன சார் செய்யணும்? இப்படி படுக்கணும். படுக்கிற போது இடது கையை கீழே வச்சு படுத்தால் தன்னால வலது மூக்கில் மூச்சு ஓடும். எந்த வியாதி கிருமியும் ஒன்றும் பண்ணாது. ராமலிங்க சாமி வைத்தியம். எப்படி படுக்கணும்? இடது கையை கீழே வச்சு படுக்கணும். இன்னொன்னு சொல்லவா? இந்த வலது மூக்கில் மூச்சு ஓடுதில்ல, நம்ம வீடுகளில் சொல்றோம், அந்த பையனுக்கு பூரா பெண் குழந்தையா பிறந்திருக்கு, நாங்க இந்த பையனுக்கு இன்னொரு தாரம் கல்யாணம் பண்ண போறோம். ஒரு வீட்டில் ஒரு ஆட்சி சொல்லுது, 3 பொண்ணா போச்சு, 3வது பொண்ணுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சிருக்கான். அந்த காலத்துல 4வது பொண்ணு பிறக்கப்படாது, என் மகனுக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்றேன். முட்டாள்தனம். ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு அம்மா காரணமா அப்பா காரணமா? முக்கியமான செய்தி, அப்பா தான் காரணம். எழுதி வச்சுங்க. திருமூலர் திருமந்திரம். அப்பாவுக்கு வலது மூக்கில சூரிய கலை ஓடுற பொழுது குழந்தை உற்பத்தியாகுமானால் ஆண் குழந்தை. அப்பாவுக்கு இடது மூக்கில சந்திரகலை ஓடும் பொழுது குழந்தை உற்பத்தியானால் பெண் குழந்தை. இந்த மூக்கில இருந்து அந்த மூக்குக்கு மூச்சு அப்படி மாறுற பொழுது கருப்பாய்ந்து குழந்தை உற்பத்தி ஆனால் அலி. அப்பாவுக்கு மலக்காற்று எதுக்கிற பொழுது கருப்பாய்ந்தால் ரெட்ட பிள்ளை. என்ன சார் மறந்து போச்சு இல்லை, என்னமோ சொல்லிட்டு போறியே. திருமூலர் திருமந்திரம். குளவியும் ஆணாம் வளர்த்தது வாகில். குளவின என்ன? குழந்தை. வலது மூக்கில மூச்சு ஓடுனா ஆண். குளவியும் ஆணாம் வளர்த்தது வாகில், குளவியும் பெண்ணாம் இடத்தது வாகில், குளவி அலியாம் கொண்டகால் ஒக்கில், குளவி இரண்டாம் அபானன் எதிர்க்கிலே. அட, அப்ப மூச்சு காற்று எவ்வளவு முக்கியம்னு இப்ப தெரியுதா? இன்னொன்னு சொல்லவா? அப்பா எப்பவும் மூச்சு காற்ற நல்லா இழுத்து விடணும். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், நுரையீரல் பூரா காற்று போய் தேரணும். கொரோனா ஒண்ணு கூட பண்ணாது, நுரையீரலை பாதிக்காது. காற்று எங்க போய் சேரணும்? நுரையீரல் நிறைய போய் சேரணும். விருட்டு விருட்டுன்னு மூச்சை விடப்படாது. எவ்வளவுக்கு எவ்வளவு மூச்சை மெதுவாக இழுத்து விடுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கை நீடிக்கும். இப்ப முக்கியமான செய்தி சொல்றேன். அப்பாவுக்கு மூச்சு காற்று மிக மெதுவாக அவர் இழுத்து விழுவாரேயானால் பிறக்கிற புள்ள 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் எது காரணம்? மூச்சு காற்று காரணம். மறக்காதீங்க. நிறைய நாள் விருட்டு விருட்டுன்னு மூச்சை விட்டாருன்னு வச்சுங்க, 10 வயசுல பைய அவ்வளவுதான். சார் அப்ப அப்பா தான் காரணமா? அம்மாவுக்கு பொறுப்பே கிடையாதா? அம்மா என்ன சும்மா டெபாசிட்டரியா? இல்லை. அம்மா வயிற்றிலே மலம் நிறைஞ்சிருக்கிற பொழுது குழந்தை உற்பத்தி ஆனால் முட்டாளாக பிறப்பான். மலம் கட்டி இருக்கு, அப்போ குழந்தை உற்பத்தி ஆயிடுச்சு. மாதா உதரம் மலமிகின் மந்தனாம். மந்தன்னா என்ன அர்த்தம்? இடிச்சு எண்ணெயை காய வச்சு ஊத்தினாலும் என்னமோ சுடுதேம்ம, மண்டையில ஒண்ணு ஏறாது. மாதா உதரம் ஜலமிகின் மூங்கையாம். அம்மா உடம்புல ஜலம் போகாம கட்டி இருக்கிற பொழுது குழந்தை உற்பத்தி ஆனால் ஊம பிள்ளை. மலமும் போகல ஜலமும் போகல, 2 நாளா கட்டி இருக்கு. இப்போ உற்பத்தி ஆனால் 2 கண்ணும் போயிடும். மாதா உதரம் மலமிகின் மந்தனாம், மாதா உதரம் ஜலமிகின் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குழந்தைக்கே. இதெல்லாம் திருமந்திரம். நாங்க எல்லாம் போகலை. இப்ப எதுக்கு சொல்ல வந்தேன்? மூச்சு காற்று முக்கியம். அந்த காலத்துல ஒரு ஜோசியம் உண்டு தெரியுமா? மூச்சு ஜோசியம்னு பேரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆறாவது தேவகோட்டையில ஒரு செட்டியார் மகனை கையில பிடிச்சுக்கிட்டு காலையில அவங்க தோட்டத்துக்கு எந்திரிச்சு போறார் 5 மணிக்கு. இந்த மகனுக்கு வயசு ஒரு 5-6 வயசு தான் இருக்கும். செட்டியாருக்கு 41 வயசு இருக்கும். கூட்டிக்கிட்டு போறார். விடிகாலம் 4 மணி 4:30 மணி கும்மிருட்டு. திடீர்னு இந்த மூச்சு அப்படி வச்சு பார்க்கிறார். இந்த பையன்கிட்ட சொல்றார், இப்ப போக வேண்டாம், அந்த வீட்டு திண்ணையில படுத்துடுவோம். ஒதுங்கி படுத்துட்டாரு. யாரோ பிச்சைக்காரன் படுத்து இருக்க மாதிரி. பேசாதே, படுத்துரு. படுத்தாச்சு. 10 நிமிஷம் ஆச்சு. எங்கேயோ திருடி புட்டு அறிவாளும் கையுமா ஒரு 8 பேர் ஓடி வர்றான். அவனை விரட்டிக்கிட்டு ஒரு 20 பேர் ஓடி வர்றான். இதெல்லாம் எப்பங்கிறீங்க? 1915.
ஆயிரத்தி என்ன சார் தேட்டர்லாம் சொல்றீங்க, எப்படி தெரியும்? சொல்ல போறேன்ல. 1915 எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இன்னி ஒண்ணும் இல்லை, வா போகலாம். ஏத்தாப்புல போயிருந்தா என்ன ஆகி இருக்கும்? கையில் இருக்க அறிவாள்ல ஒரு போர்டு போட்டிருப்பேன், ஆளு அடையாளம் பார்த்துருவாங்கடான். எப்படி தெரியும்? இந்த மூச்சு தடங்கலானுச்சு. மூச்சு தடங்கலாகிற பொழுது போனா என்னமோ ஆபத்து இருக்கு. அந்த செட்டியார் மூச்சு ஜோசியத்துல அவ்வளவு பெரிய கெட்டிக்கார். ஒருத்தர் அங்கேருந்து வருவார், நம்ம வீட்டுல சங்கிலி தொலைஞ்சு போச்சு, கிடைச்சிரும். வலது மூக்கில மூச்சு ஓடுற பொழுது அவர் கேட்டிருந்தாருன்னா கிடைச்சிரும். இடது மூக்கில மூச்சு ஓடுற பொழுது கேட்டாருன்னா தண்ணியை தெளிக்க வேண்டியதுதான், கிடைக்காது. மட மாறுற போது கேட்டாருன்னா லேட்டா கிடைக்கும். மூச்சு ஜோசியமே இருக்கு. இன்னொன்னு ஒண்ணு சொல்லவா? ஒருத்த மூச்சு விடுறத பக்கத்துல இருந்து பார்த்தா ஆயுளை தீர்மானிக்கலாம். அதெல்லாம் மறைஞ்சு வச்சுப்பா. இப்படி சொன்ன செட்டியார் யார் தெரியுமா? மூச்சு ஜோசியம் பண்ணவர் எங்க அப்பாவுக்கு அப்பா. சத்தியம் என்னம்மா புரியுதா? எங்க அப்பாவுக்கு அப்பா மூச்சு ஜோசியம். பின்னால ரொம்ப பேர் அதை விட்டுட்டாங்க. பிராணாயாமா மூச்சுல இருந்து ஆரம்பிக்குது. இப்ப நான் பிராணாயாமான்னா என்னன்னு சொல்ல போறேன். என்ன சார் விநாயகர் அகவலுக்கும் பிராணாயாமத்துக்கு என்ன சம்பந்தம்? மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கால்னா காற்று, பிராணாயாமா கருத்தறிவித்தே மூலாதாரத்தில் உள்ள அக்னியை காற்றால் எழுப்பக்கூடிய கருத்தை நீ காட்டினாய். ஔவையார் பாடுறா. இருங்க இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இங்க வரைக்கும் வந்தாச்சு. மூலாதாரத்து அக்னியை மேலே எழுப்பணும். அப்படி எழுப்புறதுக்கு பிராணாயாமா பண்ணணும். பிராணாயாமான்னா என்ன? திருமூலர் சொன்னபடி இப்ப சொல்றேன். வலது மூக்க மூடிக்கோ, சரி. இடது மூக்கு வழியா மூச்சை இழு. எவ்வளவு நேரத்துக்கு? 16 சுண்டு இழு. இதுக்கு பேரு மாத்திரைன்னு பேரு. என்ன பேரு? நம்ம சாப்பிடுறது இல்லை. தலைவலிக்கு ஒரு மாத்திரை, தடுமனுக்கு ஒரு மாத்திரை, தப்பித்தவரை பயன்படுத்தினால் தர்மலோக யாத்திரை. அந்த மாத்திரை இல்லை, சுண்டு. எத்தனை சுண்டு இழுக்கணும்? 16 சுண்டு இழுக்கணும். ரெண்டு மூக்கையும் மூடிக்கோ, மூடிக்கிட்டேன். 64 சுண்டு உள்ள வச்சுக்கோ, கும்பகம்னு பேர். 64 சுண்டு உள்ள வச்சுக்கோ. அப்புறம் இந்த மூக்கை மூடிக்கிட்டு வலது மூக்கு வழியா மெதுவா 32 சுண்டு விடு. 16 64 32. இழுக்கிறது 16, உள்ள வைக்கிறது 64, வெளியில விடுறது 32. இதான் பிராணாயாமா. ஏறுதல் பூரகம் ஈரட்டு வாமத்தால் இருக்கட்டும்.
எர்ணாகுளம்னு கேரளா பக்கம் ஒரு ஊர். அங்கே ஒரு முருகன் கோயில். அந்த கோயிலில் திருமந்திரம் பற்றி 6 நாள் பேச சொன்னாங்க. ஒரு நாள் இந்த பிராணாயாமாவை பற்றி பேசிவிட்டேன். ஒரு ரூமில் எனக்கு ஒரு லாட்ஜில் ரூம் போட்டிருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி 9 மணிக்கு போய் படுத்துட்டேன். படுக்கிற போது ஒரு நினப்பு, ஆமாம் பிராணாயாமா பற்றி பேசுகிறமே, ஒரு நாள் செஞ்சு பார்த்தா என்ன, சும்மா பேசிட்டே போகாம செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு நினப்பு வந்தது. வந்த உடனே மறுநாள் காலையில் 4:30 மணிக்கு முழிச்சுக்கிட்டேன். பிராணாயாமா பண்ணுறதுக்கு நல்ல நேரம் காலையில், ஏர்லி மார்னிங் 8:30 இல்லை, நமக்கு காலையில் அப்பத்தான் விடியுது. 4:30 மணி சூரியன். எவன் ஒருவனை சூரியன் படுக்கையில் பார்க்கிறானோ அவனை படுக்கையிலேயே கிடக்க விடுகிறான். புரியுதா? சூரியன் எந்திரிக்கும் முன்னால நம்ம எந்திரிக்கணும். 4 மணி, 4:30 மணி, 5 மணி. காலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். என் ரூமில் நல்ல இடம். அப்புறம் பத்மாசனம் போட்டேன். இந்த காலை தூக்கி இந்த தொடையில வைக்கணும், இந்த காலை இந்த தொடையில வைக்கணும். அப்போல்லாம் போட முடிஞ்சுது. இப்போ பத்மாசனம் போட்டால் எடுத்து விடுறதுக்கு 4 ஆள் தேவைப்படுது. போட்டேன், உட்காந்துட்டேன். மூக்க மூடு, முடியாச்சு. இடது பக்கம் இழு, இழுத்தேன். 1 2 3 4 16 சுண்டு இழுத்தாச்சு. 2 மூக்கையும் மூடினேன். எத்தனை சுண்டு உள்ள வச்சுக்கணும்? 64. 5 6 9 10 12 14. கண்ணு மொழி வெளியில வருது. சே சே, வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, திருமூலர் எக்கேடும் கெட்டு போகட்டும், நமக்கு என்ன, நம்ம சொல்லிட்டே போயிடுவோம். நிறுத்திவிட்டேன். நமக்கு ஒத்து வராது, வேணாம் போ. இதெல்லாம் எப்பங்கிறீங்க? 1974 மதுரையில பாலசுப்பிரமணிய முதலியார்னு ஒரு சித்தர், குடும்பத்தில் இருந்த சித்தர், எனக்கு வேண்டியவர். அவர்கிட்ட போனேன். ஐயா, நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி பிராணாயாமா அன்னைக்கு பண்ணுனேன், கண்ணு மொழி வெளியில வந்துருச்சு. நல்ல வேளை விட்டேன், இல்லைன்னா இன்னைக்கு 8 நாள் ஆகியிருக்கு. என்ன சாமி சொல்றீங்க? முட்டாளே, எடுத்த எடுப்புலையா வரும்? குழந்தை பிறந்த உடனேயா ஓடும்? பிறந்து தவழ்ந்து நடந்து அப்புறம் இல்லையா ஓடும்? என்ன சொல்றீங்க? 16:64:32ன்னா 1:4:2. ஒரு சுண்டுக்கு இழுத்துடலாம். எத்தனை சுண்டு? 4 சுண்டு வச்சுக்கோ, 2 சுண்டு விடு. அது ஈஸி இல்ல. இப்படியே ஒரு மாத்தைக்கு பண்ணிட்டு டபுளாக்கு 1 4 2 2 8 4. 12 வருஷம் ஒழுங்கா பண்ணினாத்தான் 16 64 32 முடியும்.
நான் கேட்டேன், சாமி ஆகிறதா சொல்லுங்க, 12 மாத்தைக்கு நாங்க உட்கார்ந்து பண்ண முடியாது, முடிஞ்சதை சொல்றேன்னார். எப்படி? வலது மூக்க மூடிக்கோ, சரி. இடது மூக்கு வழியா இழு, சரி. எவ்வளவு நேரம் இழுக்கணும்? உன்னால முடிஞ்ச வரைக்கும் இழு. அப்புறம் மூக்க பிடிச்சுக்கோ, சரி. உள்ள வச்சுக்கோ. எவ்வளவு நேரம் வச்சுக்கணும்? முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்கோ. ஆஸ்துமாக்காரன்ட்ட போய் 64 உள்ள வச்சுக்கோன்னா கதை முடிஞ்சிரும். புரியுதா? முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் இந்த மூக்க மூடிக்கோ, வலது மூக்கு வழியா மெதுவா விடு. எவ்வளவு நேரம்? முடிஞ்ச வரைக்கும் விடு. சிம்பிள் பிராணாயாமா. இது சொல்லி கொடுக்கறதுக்கு ரிஷிகேசத்துல 50,000 ரூபாய் பணம் வாங்குறாங்க. போய் பாருங்க, அத்தனை பேர் உட்கார்ந்து இதுக்கு என்னென்னமோ பண்ணி அதுக்கு படமெல்லாம் போட்டு காமிச்சு நம்ம மூக்கில் நம்ம இழுக்கிறதுக்கு இவன் படம் போட்டு காமிச்சு பைசா வாங்கிப்படுறான். போய் பார்த்தா தெரியுது. புரியுதா? இப்போ முடிஞ்ச அளவுக்கு இழுங்கள், முடிஞ்ச அளவுக்கு உள்ள வச்சுக்கோ, முடிஞ்ச அளவுக்கு மெதுவா விடு, உடம்பு நல்லா இருக்கும். இதுக்கு என்ன பேரு? பிராணாயாமா. நிறுத்துங்க. மூலாதாரத்து அக்னி இருக்கு. பிராணாயாம பண்ணி கும்பகம் பண்றேன், காத்த உள்ள அமுக்கிட்டேன். இது உள்ள போய் இந்த பாம்பு மாதிரி இருக்குல்ல, தலையில போய் குத்தும். ஆமா, உள்ளே இல்ல காத்து நிக்குது, அது தலையை தூக்கும், அக்னி புறப்படும். மூலாதாரத்து அக்னி சுவாதிஷ்டானத்துக்கு வரும். எல்லாம் முதுகு தண்டல. அங்கிருந்து அநாகதத்துக்கு வரும், விசுத்திக்கு வரும், ஆக்ஞாஸ்தானத்துக்கு வரும். ஆக்ஞாஸ்தானத்துக்கு வர்ற பொழுது பல பல பலன்னு ஜோதி பிரகாசம் கிடைக்கும். அமுதம் அப்படியே கொட்டும். இந்த இடத்துக்கு பேரு சந்திர மண்டலம். இதுல இருக்கு அவ்வளவு அவ்வளவு யோகாவும் விநாயகர் அகவல்ல இருக்கு. சந்திர மண்டலத்தில் அப்படி அக்னி பாஞ்சுதா, பாஞ்ச உடனே அங்கே இருந்து உடம்புல உள்ள 72,000 நாடிகளின் வழியாக, கற்பக பிள்ளையாருக்கு வணக்கம், உடம்பிலே உள்ள 72,000 நாடிகளின் வழியாக அந்த அக்னி அப்படியே அந்த அமுதம் உள்ள பாயும். அந்த உடம்புக்கு அழிவு கிடையாது. மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் கால்ன காட் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும். அமுதம் கொட்டு தங்கிருந்து ஆதித்தன் இயக்கமும். ஆதித்தன்னா யாரு? சூரியகலை. அவ்வளவு அங்கே இது நமக்கு கிடைக்கும். ஔவையார் இதை 72 வரிகளில் சொன்னார்.